ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் வந்து மாரிசன். இந்த படத்தில் வந்து நம்ம வடிவேலும் பகத் பாசிலும் போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் நடித்த படம் மாமன்னன் படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படமும் ரொம்ப சூப்பராக அழகாக வந்திருக்கு. இந்த படத்தினுடைய கதையை பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டான ஒரு கதையாக இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கு. இந்த படத்தை வந்து கேரளாவோட டைரக்ஷனான நம்ம சங்கர் சுதீஷ் அப்படின்றவர் தான் இயக்கியிருக்காரு. படம் செம்மையாக வந்திருக்கு. நம்ம பகத் பாசிலுக்குனுடைய கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட தொழிலே வந்து திருட்டு தொழில் தான். அதே மாதிரி வந்து வடிவேலோட கேரக்டர் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் யாபகம் மறதி உள்ள ஒரு மனிதராக அவரை காமிச்சிருக்காங்க. ரெண்டு மனிதர்கள் எப்படி சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. பகத் பாசில் வந்து ஸ்டார்டிங்ல இன்டோரே வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலை விட்டு அவர் வெளில வராரு. வந்ததுக்கு முன்னாடி அவரோட வந்து கண்டினியூவான அந்த திருட்டு தொழிலை வந்து பண்றதுக்காக அவர் பண்ணும்போது வடிவேலு வீட்டுக்கு அவர் யதார்த்தமா வந்துடுறாரு. அந்த இடத்துல வந்து அவர் திருட எதுவும் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கும் போது வடிவேலை காட்டும் போது அவரை வந்து கை காலெல்லாம் கட்டி போட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ அவர் வந்து பார்த்து ரொம்ப ஸ்டாக் ஆகி போறாரு. அப்போ வடிவேல் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என் மகன் தான் என்னை கட்டி போட்டிருக்கான், வேற யாரும் கிடையாது, எனக்கு என் மகனுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, இந்த இடத்த விட்டு என்னை நீங்க வந்து காப்பாற்றி கூட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற பணம்லாம் நான் தரேன், என்னோட பேங்க் பேலன்ஸ்ல நிறைய பணம் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே பகத் பாசிலுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லாட்ரி அடிச்ச மாதிரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கை விலங்கெல்லாம் எடுத்து விட்டு அவரை கூப்பிட்டுட்டு போறாரு. போற வழியில பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து பேங்க் பேலன்ஸ்ல வந்து ஏடிஎம் கார்டுல வந்து பணத்தை எடுக்கலாம் அப்படிங்கும்போது ஏடிஎம் கார்டுனுடைய நம்பரு வடிவேலுக்கு மறைஞ்சு மறைஞ்சு போயிருது. அவருக்கு கொஞ்சம் யாபகம் மறதியா இருக்காரு அப்படிங்கிறத பகத் பாசில் அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. அப்ப என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்யூஷன் அவர் யோசிக்கும் போது வடிவேலு ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்னோட நண்பர்கள் சிலர் இருக்காங்க, அவங்களெல்லாம் போய் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து உனக்கு தேவையான பணம் எல்லாமே நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது பகத் பாசில் வந்து எதுவுமே பிரச்சனை இல்லை, நீங்க எங்கெங்க சொல்றீங்களோ அங்கெல்லாம் நான் கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலை கூட்டு போறதுதான் செகண்ட் ஹாப்பா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வடிவேலு வந்து அவரோட நண்பர்களை எல்லாரையும் சந்திக்க போற இடத்துல போனா அவரோட நண்பர்கள் எல்லாருமே கொல்லப்படுறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறது வந்து லேட்டா தான் புரிய வருது பகத் பாசிலுக்கு. இவர் உண்மையிலே வந்து மறதி உள்ளவரா இல்ல நடிக்கிறவரா, இந்த கொலைகளை வந்து ஏன் பண்றாரு அப்படிங்கிறத வந்து யோசனை பண்றதுதான் படத்தினுடைய கதையா இருக்கு. இதுல வந்து கச்சிதமா வந்து பகத் பாசிலோட நடிப்பு ரொம்ப சூப்பரா அழகா வந்திருக்கு. ஒரு நிஜத்துல ஒரு திருடன் எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் பகத் பாசில் இதுல சூப்பரா நடிச்சிருக்காரு. வடிவேலுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. இதுக்கு முன்னாடி வந்து சுந்தர் சி கூட வந்து ஒரு படம் காமெடி படம் நடிச்சிருந்தாலும் அதை காட்டிலும் இந்த படத்துல வந்து அவர் நல்லா மெச்சூரிட்டியா ரொம்ப சூப்பரா அழகா அழகான ஒரு கெட்டப்ல யதார்த்தமான மனிதரா நடிச்சிருக்காரு வடிவேலு. ரெண்டு பேர்த்துக்குமே வந்து நல்ல ஒரு காம்போ அப்படியே சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுது.
யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கை சொல்லவே வேண்டியது இல்லைங்க, ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஹாப்ல வந்து ஒரு குட் ஃபிலிம் மாதிரி அழகா கூல் ஃபிட் ஃபிலிம் மாதிரி சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. செகண்ட் ஹாப்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு த்ரில்லரா சூப்பராக அழகா கொண்டு போயிருக்காங்க. ரெண்டுலையுமே வந்து யுவன் சங்கர் ராஜா அடிச்சுக்கவே முடியாத அளவுக்கு சூப்பரான இசையை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. படத்துல ஒவ்வொரு சீனும் வந்து ரொம்ப ரசிச்சு பார்க்கக்கூடிய சீனா இருக்கு. எல்லாரும் கண்டிப்பா நீங்க போய் தேட்டர்ல அந்த படத்தை பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.